ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியான டேஸ்டான குயிக்கான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, மூன்று வரமிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, பத்து பூண்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ரெண்டு பெரிய வெங்காயம், மூன்று தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. ரெண்டு கப் அரிசிக்கு ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போட்டு நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்ததும் ஜீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். துவரம் பருப்பு லைட்டாக கலர் மாறினதும் வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த துவரம் பருப்பும் வரமிளகாவும் தாங்க அரிசி பருப்போட ஹைலைட்டு. இந்த ரெண்டோட ஃப்ளேவர் தான் அரிசி பருப்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பூடு சேர்த்திக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வணங்கும். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும்.
தக்காளி நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வீட்டு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா பொடி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. மசாலா பொடி பச்சை வாசம் போனதும் ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பு சேர்த்திக்கலாம். நான் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குழஞ்சு வேணும்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு பங்கு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. விசில் போயிருச்சு. இனி குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. நாம் மசாலாவை நல்லா கலக்கி விட்டதால் மசாலா எல்லா சாதத்துலேயும் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் கூட வெள்ளை சாதம் இல்லை. டெய்லியும் டிஃபனுக்கு இட்லி தோசை சப்பாத்தியாக சாப்பிட்டு போர் அடிக்காமல் அரிசிம்பருப்பு சாதமும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸுக்கு கூட இதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, கொங்கு நாட்டு ஸ்பெஷலான அரிசிம்பருப்பு சாதம் ரொம்ப ஈஸியாக குயிக்காக டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.